ராகுவுடைய நிலை என்ன? ராகுவிற்கு வீடு கொடுத்தவன் உச்சனாக இருக்க வேண்டும். அதாவது kadakam, rishapam, makaram, kanni, இது ஒரு பொதுவானது தான். இதை பத்து இதை மட்டுமே வச்சுக்க கூடாது. mesham ஆகிய இந்த ஐந்து வீடுகள் ராகுவிற்கு ஓகே அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த ஐந்து வீடுகள்லையும் இருந்தா மட்டும் அவர் நல்ல பலனை செய்வாரா? நிச்சயமாக இல்லை. சரி, மூன்று, ஆறு, பத்து, பதினொன்னு உபசயஸ்தானங்கள், இதுல நல்லதை செய்வாரா? இல்ல. அப்ப கூட இல்லதான். பத்தாம் இடத்துல அவர் உட்கார்ந்தா தொழிலை கெடுக்கத்தான் செய்வார், கெடுத்துத்தான் அப்புறம் நன்மையை செய்வார். அப்ப மூணாம் இடத்துல இருந்தா தான் இருக்கும் வீட்டின் வீட்டை கெடுத்து பலன் செய்யக்கூடிய ராகு தம்பியை கெடுப்பார், எதிரியை கெடுப்பார், தொழிலை கெடுப்பார், மூத்த அமைப்புகளை லாபத்தை கெடுப்பார், இரண்டாவது மனைவியை கெடுப்பார் என அந்த பாவகங்களை கெடுத்துத்தான் பலன் செய்வார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தன்னை பார்த்த கேந்திர கோணாதிபதிகள் இணைவு, இதைத்தான் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லிட்டேன். kadakam, rishapam, makaram, kanni, mesham இது பொதுவானது தான். ரிஷபராகுக்கு சுக்கிரன் நீச்சனுடைய வீட்டில் இருந்துட்டாலே முடிஞ்சு போச்சு கதை. kanni இருக்கிற ராகு kanni நீச்சமாக புதனோட புதனும் புதன் நீச்சமாக இருந்தால் பலன் கண்டிப்பா செய்ய மாட்டார். இதை விட சரராசியில் இருக்கக்கூடிய ராகு வந்து கொஞ்சம் நல்ல பலன்களை செய்வார். ஆயினும் எல்லாவற்றிற்கும் வீடு கொடுத்தவன் வலுவாக இருக்க வேண்டும். எந்த இடத்துல ராகு உச்சனின் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த ராகு அந்த வீடு கொடுத்தவனுடைய ஆதிபத்தியங்களையும் அந்த வீடு கொடுத்தவனுடைய காரகத்துவங்களையும் அதற்கு பிறகு தான் எங்காவது சுபத்துவமாகி இருந்தால் கலந்து கொடுக்க போகிறார் என்று அர்த்தம்.